உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, நிறைய கேள்விகள் நிறைய கேள்விகள் நிறைய எதிர்பார்ப்புகள். இப்போ நாம் சமீபத்தில் போட்ட பதிவுகள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். குறிப்பாக இந்த கிரக யுத்தம்னு ஒரு பதிவு போட்டோம். இந்த கிரக யுத்தத்திலிருந்து உலக நாடுகள்லேருந்து நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் கிளைண்ட்ஸ் வந்து பக்தர்கள் கேட்ட வண்ணம் இருந்தார்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம். அதுக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுலேயும் நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவான் வக்ரம், வக்ரம்னா என்ன சார்? மெயினாக நம்ம இந்த பதிவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்பாக எந்த பதிவை நாம் பார்க்குறோம், அதனால் நமக்கு என்னது நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறதுலாம் செகண்ட் திங்கு. என்ன சப்ஜெக்டில் நாம் ஒரு இன்வால்மெண்ட் வேணும். வக்ரம் என்றால் என்ன? சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் இயங்குகின்றன. பூமியும் சேர்த்து, பூமியும் ஒரு கோள் தான். பூமியை சுற்றுவதைப் போல, சூரியனை சுற்றுவதைப் போல எல்லா கிரகங்களும் புளூட்டோ, நெப்டோன் எல்லாமே யார் சுற்றி வராங்க? சூரியனை சுற்றி வருகிறார்கள். எந்த ஒரு கிரகமும் சூரியனை நெருங்க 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 ஒளி அதிகமாக கிடைக்கும், வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும். சூரியன் கிட்ட நெருங்கி போகும்போதும் அஸ்தங்கம் ஆயிடுறாங்க. சூரியனை நெருங்கி போகும்போது செயலிழந்து அவங்களால ஒன்று வெப்பம் தாங்காமல் ஒன்றுமே செய்ய முடியாமல் செயலிழந்து விடுகிறார்கள். உதாரணம் சொல்லணும்னா ஒரு வெயில் காலம், வெயில் வாட்டி வதைக்குது. அப்போ நம்ம எப்படி இருக்கும்? வேர்த்து விறுவிறுத்து போயிடும், தாகமாக எடுக்கும், எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தாகம் அடங்காது. அப்போ நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, சாப்பிட முடியாது, பசிக்காது. அது போல் செயலிழந்து விடும் ஒரு கிரகம் எங்கே சூரியன்கிட்ட நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாயிடும். அதே கிரகம் சுற்றி வருகின்ற பொழுது சூரியனை விட்டு விலகி போகுது. ரொம்ப டிஸ்டன்ஸை, ஒரு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை விட்டு சூரியனை விட்டு வெளியே தள்ளி போகும்போது இருள் சூழ்கிறது. திடீர்னு பகல் பொழுதுல ரொம்ப இருட்டிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? வெளிச்சம் தேவைன்னு லைட்டு போட்டு போவோம். அதை போல் ஒரு கிரகம் சூரியனை நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாகவும், குறிப்பிட்ட டிகிரியை விலகி போகின்ற பொழுது வக்ரகதியும் அடைகிறார்கள்.
இந்த அஸ்தங்கம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க முடியாது. எதுவுமே நல்லது நடக்கும் தீமை நடக்கும்னு எதுவுமே சொல்ல முடியாது. அந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கோ அதை சார்ந்த பலன்கள் சொல்லணும். வக்ரம் என்று சொன்னால் நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும், காத்திருங்கள் நேயர்களே. அப்போது யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் வக்ரம்னு எழுதியிருக்கோ, நீங்கள் பிறந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்குமேயானால் அப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த வக்ரம் எப்போ நடக்குது? ரெண்டு விதமாக நடக்குது. ஸோ அந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரலும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல் வீடியோஸ் மட்டும்தான் நம்ம உங்களுக்கு போடுறோம். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி, ஜூன் மாதம் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம், தமிழுக்கு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்ரகதியாகி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் நான்காம் தேதி வரை, ஸோ ஜூன் பத்தொம்போதிலிருந்து நவம்பர் நாலு வரலும் ஐந்து மாதங்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். திருக்கணிதம் நாம் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு பத்து நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை, ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை. ஆ மொத்தம் இந்த ஜூன் மாதம் பத்தொம்போது இருபது தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபது தேதி வரையிலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். சரி, இப்போ நமக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, நம்ம பார்க்குறோம். சனி பகவானால் மெயினாக தொழில் அமைப்புகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. தொழில் சிறப்பாக நடக்கலை, வருமானம் நின்று போச்சு, வருமானம் ஏற்படவே இல்லை, அப்படி இல்லைனாக்கா கடன் சுமைகள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நல்ல ஒரு துவக்கமாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு அமையும். ரொம்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா, ஒரு நல்ல பிஸ்னஸ் நடந்திருக்கலாம், பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஃபேமிலி நல்லபடியாக இருந்திருக்கலாம், ஜாபு நல்லா இருந்திருக்கலாம், ஃபேமிலி குடும்பம் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம், ரிலேஷன்ஷிப் நல்ல பழக்க வழக்கங்கள் ரொம்ப அப்படி ரொம்ப நெருங்கி பழகி இருந்திருப்பாங்க. அதே போல் நல்ல ஆரோக்கியம் இருந்திருக்கும், அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கும். இவையெல்லாம் திடீர்னு விலகி போனால் எப்படி இருக்கும்? திடீர்னு விலகிடுச்சா ரொம்ப அதிர்ச்சியாக போயிடும். ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகள். அதே போல் திருமணம், வருமானம், பணம் வந்து எங்கேயா போயிட்டு லாக் ஆகிடுறது, போச்சுனாக்கா வேலையில் கஷ்டம், திடீர் மாற்றங்கள், இதெல்லாம் இந்த வக்ரகதியால் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அப்போ ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கப் போகுது, உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துடலாம் வாருங்கள். ரிஷபராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் ரிஷபராசிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டமாக அமைகிறது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ரிஷபராசி நேயர்களே, ரொம்ப முக்கியமான ஒரு கால நேரங்கள் இந்த சனி பகவானுடைய வக்ரம். சனியை பொறுத்தவரையில் ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். பத்தில் ஒரு பாவியாது இருக்க வேண்டும்னு ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. அதெல்லாம் பழைய வாக்கு வாக்கியங்கள், பழைய வாக்கியங்கள். பத்தில் ஒரு பாவியாது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் பழைய வாக்கியம். அப்போ இப்போ உங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, யார் இருக்காங்க? சனி பகவான் இருந்து வருகிறார். இந்த பத்தில் இருக்கக்கூடிய கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைவதனால் திரும்பவும் அந்த ஒன்பதாம் பாவத்தை நோக்கிய பயணம். ஒன்பதுக்கு போக போகிறதில்ல, கும்பத்திலேயே வக்ரகதியாகி அங்கேயே வக்ர நிவர்த்தியும் அங்கேயே நடக்கின்றது. அப்போ தொழில் ஸ்தானங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகும் ரிஷபராசி நேயர்களே. முழுக்க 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 இந்த சனி பகவானுடைய வக்ரம் பிஸ்னஸ் ரிலேட்டடாக, சுய தொழில் சார்ந்ததா, வேலை வாய்ப்புகள் சார்ந்ததாகத்தான் உங்களுக்கு அமைய போகிறது. சரி, நீங்கள் ஒரு ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், இண்டிபெண்ட்டாக ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தலாம், சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், சின்ன சின்ன கடைகள் வியாபார ஸ்தாபனங்களாக, வியாபார நிறுவனங்களாக இருக்கலாம், ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அல்லது ஒரு ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், டீ கடைங்க. ஸோ நிறைய இப்போ நம்ம டீ கடைன்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறோம், அதிலே பேட்டர்ன் எடுத்து நிறைய ஃப்ரான்ச்சைஸ்லாம் கொடுக்கக்கூடியவங்க எத்தனையோ நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இன்றைக்கி புதுசாக படிச்சுட்டு வரக்கூடிய பிள்ளைகள், பசங்க, யங்ஸ்டர்ஸ், அது ஆண் பிள்ளைகளாகட்டும் பெண் பிள்ளைகளாகட்டும், அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் நிறைய பண்ணுறாங்க. நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்பொழுது. ஸோ ஒரு கம்பெனியை தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட போய் நம்ம கீழே வேலை செய்கிறத விட இவங்க ரொம்ப இண்டிபெண்ட்டாக செய்கிறாங்க. அப்போ சுய தொழில் செய்யக்கூடியவர்கள்.
அதே போல் மெயினாக ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வச்சு நட கம்பெனிகள், நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், நிறைய கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ கூட நம்ம திருப்பூர் காங்கேயம் அருகே ஒரு வந்து ஒரு பெரிய மில்லு, அந்த மில்லில் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டாக, ரெண்டாவது அங்கே வந்து ஒரு இடதோஷம், ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. அதுக்கு நம்ம அங்கே போய்ட்டு ஒரு பரிகாரங்கள் செய்து கொடுத்துட்டு ஒரு பெரிய யாக வேள்விகளை செய்து கொடுத்துட்டு வந்தோம் திருப்பூர்கிட்ட. அப்போ அந்த மாதிரி மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க. அதே போல் விவசாயிகள், தானியங்களாக இருக்கலாம், அல்லது வந்து நெற்பயிர்களாக இருக்கலாம், இல்லை கரும்பாக இருக்கலாம், பழத்தோட்டங்களாக இருக்கலாம், பூத்தோட்டங்களாக இருக்கலாம், காய்கறிகளாக இருக்கலாம். விவசாயிகள், இன்னும் சொல்லப்போனால் தோப்புகள்லாம் காடுகள்லாம் வச்சு இருக்கக்கூடியவங்க, தென்னந்தோப்புகள் நிறைய நம்ம பார்க்குறோம். தென்காசி மாவட்டம் பார்க்குறோம், திருநெல்வேலி மாவட்டம், இந்த பக்கம் பொள்ளாச்சி, தென்னந்தோப்புகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க. நல்ல பிஸ்னஸ் அவங்க நல்லபடியாக போயிட்டுருக்கும், தொடர்ந்து வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். திடீர்னு தோட்டம் அப்படியே வந்து படுத்துரும். இல்லை வந்து காப்பு நல்லாயிருக்கும், வருமானமும் சிறப்பாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் நம்ம நிறைய தொழில் பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரியான விவசாயிகள், அந்த விவசாய தொழில் செய்யக்கூடியவர்கள், மில்லுங்க வச்சு நடத்த, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, ஒரே வரியில் சொல்லணும்னா டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதாவது தறி நெய்யறதுலேருந்து அந்த மில்லுங்களிலிருந்து பருத்தி விவசாயத்திலேருந்து கடைசியாக ஷோரூம் வரையிலும் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, தறி நெய்யக்கூடியவர்கள், அதே போல் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்போ ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, குறிப்பாக ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சுருக்கக்கூடியவங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு அதுவே தொழிலாக இருந்திருக்கும், இல்லை சைடில் பண்ணுவாங்க, ரொம்ப சிறப்பாக போயிருக்கும். திடீர்னு அதில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இவங்களால் பத்து பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நீ தானே வாங்கி கொடுத்த, நீ தான் எனக்கு பொறுப்பு, நீ தான் சொல்லணும். அல்லது ஒரு ஏமாற்றம் வந்திருக்கும், நம்மளால் பத்து பேர் ஏமாந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு ஒரு கிடிட்னஸ், தேவையில்லாத ஒரு மன பயம் ஏற்படலாம் ஷேர் மார்க்கெட்டில். அதே போல் கோல்டு பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், ஜுவல்லரி ஷாப் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதுலேயும் நம்ம நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், போச்சுன்னா மார்க்கெட்டிங் அந்த மாதிரி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் நிறையவே நம்ம பா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் நம்ம பார்க்குறோம். ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க.
கல்வி நிறுவனங்கள், ஒரு ஸ்கூலாக இருக்கலாம், பிரைமரி ஸ்கூலாக இருக்கலாம், ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம், உள்நாடுகள் வெளிநாடுகள்லாம் ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் போச்சுன்னா பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள், யூனிவர்சிட்டிஸ் வர லெவலில் arts college, science college, plus வந்து மெடிக்கல் காலேஜஸ், அந்த மாதிரி கல்வி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், hospitals, doctors, marketing, tender business எடுத்து செய்யக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி தொழில் அமைப்புகள் தான். இதில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனதருமை ரிஷபராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பு அடையும். உங்களுக்கு பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருக்கும், அற்புதமான முறையில் உங்களுக்கு தொழில் அமைப்புகள் அமையும். கவலை வேண்டாம். சாமி நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே. ரிஷபராசி கஷ்டப்பட்டோம், பத்தில் சனி பகவான் இருந்தார், தொழில் வந்து அதனால் லாக் ஆகிடுச்சு, பணங்காசு வெளியில் போய் மாட்டிக்கிடுச்சு, பணமும் பிரச்சனையாக தான் இருந்தது, எல்லாமே கரெக்டாக தான் சாமி சொல்கிறீங்க. நாங்கள் மாதிரி இந்த ஊரில் இருக்கோம், இல்லை இந்த வெளிநாட்டில் இருக்கோம், அப்போ எல்லாமே கரெக்டாக தான் சாமி சொல்கிறீங்க. அப்போ இதுவும் நடக்குமா? இந்த சனியுடைய வக்ரத்தால் எங்கள் பிரச்சனைக்கு ரிலாக்ஸ் ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குமா? நாங்கள் இதிலிருந்து பிரச்சனை வந்து ரிலீஸ் ஆக முடியுமா? இந்த கஷ்டம் எங்களை விட்டு விலகுமா? இந்த கடனை என்னால் அடைக்க முடியுமா? இந்த கடனை அடைச்சிட்டு நான் ஒரு நாளாவது உயிரோடு இருப்பேனா? நிம்மதியாக வாழ முடியுமா? எனக்கு இதுக்கப்புறம் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கா? இந்த மாதிரியான கேள்விகளோடு காத்திருக்கக்கூடிய எனதருமை ரிஷப ராசி நேயர்களே, நிச்சயம் உங்களுடைய சிரமங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். ஏன்னா எத்தனையோ பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், பெரிய பெரிய மல்டி லெவல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதாவது குரூப் ஆஃப் கம்பெனிஸ், அதே போல் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், ஜாப் ரிலேட்டடாக கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, உயர் அதிகாரிகள், அரசாங்கத்தில் உயர் பதவியில் I A S, I P S, secretary, chief secretary அந்த ரேங்கில் இருக்கக்கூடியவங்க. அதே போல் பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ், அதே போல் டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், அட்வொகேட்ஸ், ஜட்ஜஸ், நீதித்துறை நிதித்துறையை சார்ந்தவர்கள், அதே போல் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ், குடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இன்வெஸ்டர்ஸ், ட்ரேடிங் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், இன்வெஸ்டர்ஸ். அப்போ இந்த மாதிரியான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் நன்மை தரும். அப்போ மெயினாக இந்த சனி வக்ரம் எதை செய்ய போகுதுன்னா, யாரோ ஒருத்தர் உங்களை பிடிச்சி இம்சா பண்ணுவார். ஒரு புளிய மரத்தை பிடிச்சி உழுக்குனா எப்படி கட கட கடன்னு அந்த அந்த புளியம்பழம்லாம் கீழே உழுதோ, அல்லது ஒரு பழுத்த மரத்தை பிடிச்சி எப்படி உழுக்குனா அதுலேருந்து பழங்கள்லாம் கொட்டுதோ, அதை போல் ரிஷபராசி என்பர்களே ஒரு இங்கே ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், நல்ல ஒரு ஒரு மதிப்புமிக்க குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், ஒரு கௌரவமான ஊரில் வந்து ஒரு கௌரவமான குடும்பமாக இருக்கலாம், இல்லை ஒரு கௌரவமான தொழில், கௌரவமான உத்தியோகத்தில் நீங்கள் நல்ல போஸ்டிங்கில் இருக்கலாம். அப்போது ஏ ஏதோ ஒரு எதிரி, அதுதான் கால நேரம், அவன்தான் உங்களுக்கு சனி பகவான். உங்களை யார் எதிர்க்கிறானோ, உங்களை யார் எதிர்த்து இம்சை பண்ணுறானோ அதுதான் கிரகம், அவன்தான் சனி பகவான், அவன்தான் கர்மா. அப்போ உங்களை அப்படியே ரொம்ப கசக்கி புழிஞ்சி உங்களை தோலை உரித்து அசிங்கப்படுத்துகிறான்னா அப்போ உங்கள் கர்மாவை அப்படியே கேக்கு மாதிரி வெட்டி வெளியே எடுத்துகிட்டு போகிறான்னு அர்த்தம். உங்களுடைய பாவத்தை அப்படியே கேக்கு மாதிரி கட் தனித்தனியாக தனித்தனியாக கட் பண்ணி மொத்தமாக எடுத்துன்னு போகிறான்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வந்து உங்கள் கர்ம வினைகள் உங்களை விட்டு விலகுகின்றன, நீங்கள் சுத்தமாகறீங்க, க்ளீன் ஆறீங்கன்னு அர்த்தம். இந்த பிறவி எடுத்ததற்கான பலனை நீங்கள் அடைகிறீர்கள் என்று அர்த்தம். அப்போ அந்த மாதிரியான உயிர் போக கஷ்டங்கள் இருந்தாலும் நிச்சயமாக ரிஷபராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் உங்களுக்கு நல்ல நே நல்ல காலமாக அமையும். இன்னும் உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம், நிறைய கேள்விகள் இருக்கலாம். திருமண யோகங்கள் இருக்குது, திருமணத்தை பற்றி நாம் இன்னும் சொல்லவே இல்லை. அதே போல் வேலை வாய்ப்புகளை பற்றி கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணலாம். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் மற்றும் குடும்பம், ஃபேமிலியில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது ரிஷபராசிக்கு. கணவன் மனைவி ஆகட்டும், பிள்ளைங்களால் வரக்கூடிய பிரச்சனை, லவ் மேரேஜ் ப்ராப்ளம். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் நல்லா பழகிட்டு இருப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், அதில் வரக்கூடிய டிஸ்ட்ரிபியூஷனு, இல்லை பசங்க வெளியே போயிடுறது, தேடுறது, மிஸ் ஆகிறது, இந்த மாதிரி மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள், சொத்து பிரச்சனைகள், நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் ஒரே இடத்துல சொல்ல முடியாது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பது பர்சன்ட் வரை ரிஷபராசிக்கு எண்பது சதவிகிதம் வரை இந்த சனி வக்ரம் நன்மையை செய்கிறது. ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. கேள்விகளோடு வாருங்கள், உங்கள் பிறப்பு ஜாதகத்தையும் கொண்டு வாருங்க, கன்சல்டிங் வச்சுக்கோங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.